ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். காய் வாங்கிட்டு வர சொன்னால் வாங்கிட்டு வந்த உருளைக்கிழங்கையே மறுபடி மறுபடியும் வாங்கிட்டு வந்துட்டு அப்படி ஃப்ரெண்ட்ஸ். இந்த காம்பை பார்த்தாவே நமக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், எந்த காய்ங்களாக இருந்தாலும் இந்த காம்பை பார்த்தாவே நமக்கு தெரியும் அது ஃப்ரெஷ்ஷான காயாக இல்லை பழைய காயாக இருந்துச்சுன்னா அந்த காம்பு வந்து காஞ்சி போயிட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காய் வாங்கும்போது இதை வந்து கவனித்து வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கொஞ்சம் ஸ்பைசஸ்லாம் வாங்கிட்டு வர சொல்லி எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டுக்காரர் சொல்லியிருந்த அப்படியே ரேட்டெல்லாம் இங்கே வந்து கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் வேறு ஊர்லேருந்து இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஷிஃப்ட் ஆகி இங்கே வந்திருக்கோம். 1 மந்த்து தான் ஆகுது. அதனால் இந்த திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்காமலே இருந்திருந்தோம். நாங்கள் வந்து எப்போவுமே வந்து ரெகுலராக வாங்குகிற டிபார்ட்மெண்ட் சைடு வந்து ஒரு ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் சொல்லியிருந்தா அப்படி. அப்போ வந்து அங்கே போயிட்டு அவரோட ஒர்க்கையும் முடிச்சுட்டு இந்த ஸ்பைசஸ் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி நான் வந்து சொல்லி அனுப்பியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து அவர் வாங்கிட்டு வந்துட்டா அப்படி. நான் வந்து எந்த ஏரியாவில் நமக்கு ஒர்க் இருக்குதுன்னா அங்கே வந்து ஸ்பைசஸோட ரேட்டு என்ன கம்மியாக இருக்கோ அது வந்து வாங்கிட்டு வர சொல்லி சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இப்படி தான் வந்து ரேட்டு கம்மியாக இருக்கான்னு பார்த்து வாங்கிட்டு வர சொல்லுவீங்களான்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.